யல் நாயகி பாமாலை ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் எழுப்பு முக்குவலை பூக்கண்கள் இயல்பான அழகு வடிவம் இனிய முகம் தாமரை செவிகள் சென்றாலை இறைவி நிறம் நல்ல பவலம் கல்லிருக்கும் ரோஜா பூ கண்ணங்கள் அல்லியில் கடைந்ததோர் இரண்டு கால்கள் கைகளும் விரல்களும் கனகாம்பரம் மல்லி கற்பக பூவில் தோள்கள் புள்ளிருக்கும் வேலூர் பூவை உண்ணங்கவெளம் பூக்களாய் மலர்ந்திருக்க பூவுடல் கொண்ட உனை வர்ணித்து பாமாலை பூமாலையோடு தந்தேன் வல்லவள் அருளாலே வரம் துயரை போக்கி ஒரு வரம் தந்து காக்க வருவாய் அமாவை தீஸ்வரன் கோயில் வளர் தையல் நாயகியே வளம் காண வைக்கும் உமையே ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பால் கேட்டு அழகைக்கு சீர்காழி படித்துறையில் பால் கொடுத்தாய் பச்சை வெற்றிலை துப்பி கவிகால மேகத்தை பாட்டரசனாக்கி வைத்தாய் வேல் கேட்ட பிள்ளைக்கு செந்தூரில் சமர் செய்ய விருப்பமுடன் வேல் கொடுத்தாய் விளையாடும் ஏழரை சனியோடு கிரகங்கள் விளையிடும் வழி அமைத்தாய் கேட்ட ஞானத்தில் நூறு கவி பாடும் என நோக்கினி எழு கொடுத்தாய் நொடி பொழுதில் என் வாழ்வில் படிப்படியாய்த்துயரங்கள் நுழைவதற்கேன் விடுத்தாய் இனி எனது வருங்காலம் செல்வங்கள் வருங்காலமாக்க வருவாய் அம்மா தீஸ்வரன் கோயில் வளர்தைய நாயகிய வலம் வைக்கும் வைக்கும் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் தாய் என்று கேட்டவுடன் கொடுப்பதனால் தான் உன்னை தாய் என்று சொல்லி வைத்தார் கலைமகள் சந்நிதியில் கலைமகளின் அருளாலே தமிழ் பாடி வரங்கள் பெற்றார் சேரொன்று எதிரில் இல்லை கதறுவது கேட்காமல் செவி மூடி நிற்கலாமோ சிறு பிழைகள் இருந்தாலும் மன்னித்து அருள் காட்டும் தேவி அவள் நீ அல்லவோ ஆய கலை அத்தனையும் அறிந்தவனை நோய் நொடிகள் அணுக விடல் செல்வத்தை உரிய மகன் ஏற்காமல் அனுதினமும் வாடலாமோ வாயுவென வேகமாய் வந்தெனது துயர் தீர்த்து மகிழ்ச்சியினை கொடுக்க வருவாய் அமாவை தீஸ்வரன் கோயில் வளர்த்தையல் நாயகியே வைக்கும் உமையே தங்க நிகர் குணத்தோடு தைரியமும் தருகின்ற தமிழ் செல்வி போற்றி போற்றி தரணியிலே புகழ் காண வரமழிக்கும் சுந்தரியம் தாமரை போமாது போற்றி மங்கையர்க்கு அன்னவர்க்கு வேலைகளும் மகிழ்ந்தளிக்கும் அரசி போற்றி மாதரசி உண்ணாமலை அழகு சிவகாமி மங்கை மீனாட்சி போற்றி பொங்கி வரும் துயரத்தை பொடியாக வரும் அன்ன பூரணி கல்யாணி போற்றி யோகமுடன் வாழ்வு தரும் அம்பிசாலாட்சி புனித உமாதேவி போற்றி மங்களங்கள் அத்தனையும் எங்களது வீடு வரமாக கூட்டி வருவாய் அம்மா தீஸ்வரன் கோயில் வளத்தையல் நாயகியே வைக்கும் உமையே ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் போன்ற செல்வத்தை குவித்து வைத்திருந்து நான் மற்றவர் உதவ வேண்டும் மலலையின் குணத்தோடு முதுமையிலும் இளமையாய் மகிழ்வோடு கலை தவளும் மேடையெல்லாம் பூமாலை அணிந்து நான் கௌரவம் காண வேண்டும் கவி பாடும் எனது குரல் கேட்டவுடன் தெய்வம் எல்லாம் காட்சி தந்தருள வேண்டும் நிலையான புகழ் தந்து உற்றாரும் மற்றாரும் நேசிக்கும் உறவு வேண்டும் நீ எனது துணையாகி நான் செல்லும் பாதைக்கு நேர் வழிகள் காட்ட வேண்டும் வளையாடும் கரத்தழகி பகைவென்று என்னாலும் மறுக்காமல் காக்க வருவாய் அமாவை கோயில் வளர்த்தையே வளங்கான வை உமையே ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சிறு வயதில் உன் பெருமை தெரிந்திருந்தால் உன்னை சேவித்து மகிழ்ந்திருப்பேன் தெரியாமல் செய்த பிழை அத்தனையும் மன்னிக்க தேடி வந்தழுதிருப்பேன் வந்திருப்பேன் எடுத்த இப்பிரிதலில் மங்கையரின் போகத்தை அறந்திருந்தேன் பொன்னோடும் பெண்ணோடும் வரும் இன்பம் போதும் என புரியாமல் வாழ்ந்திருந்தேன் திருநாளில் உன் பெருமை தெரிந்ததும் தொடர்ந்து நான் செவ்வாயில் விரதம் வைத்தேன் அருள் தன்னை சித்திக்க வரம் வேண்டி சிங்கார பாட்டி செய்தேன் பருவத்தில் நான் செய்த பாவத்தை மன்னித்து பாவை நீ காக்க வருவாய் அம்மாவை தீஸ்வரன் கோயில் வளர்தையல் நாயகியே வளம் காண வைக்கும் உமையே ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் திரு கழுகுன்றத்தில் கழுகுக்கும் மதியத்தில் தினந்தோறும் சோறு உண்டு திருநாளம் பொங்கலில் எனும் காளைக்கும் தித்திக்கும் பொங்கல் உண்டு வருடத்தில் ஒரு நாளில் வடையோடு அன்னத்தை வயல் வரும் காண்பதுண்டு வளர்கின்ற புற்றுக்குள் ஒழிகின்ற பாம்புக்கும் பார்கின்ற பாலும் வழிபட்டு அன்னையே உன்னை உண்டு அன்று தினம் அழகபடி என்றைக்கும் நடந்திட வே அருள் புரிய வேண்டும் அம்மா மரம் வைத்த நீதானே தண்ணீரும் விட வேண்டும் மறந்திடல் முறையாகுமோ அமாவைஸ்வரன் கோயில் வளத்தைய நாயகியே வலம் காண வைக்கும் அம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் கழுதயனும் பிறவியை எடுத்தாலோ நிச்சயம் கழுத்திலே போதியிருக்கும் காலை மாடாகவே பிறந்திட நிச்சயம் கலனியிலே காலிருக்கும் பழுதான பிறவியாம் நாயாக பிறந்தாலோ பகலிரவு விழிக்க வேண்டும் பறவையாய் பிறந்தாலும் மரங்களின் நுச்சியில் பதியங்கள் போட வேண்டும் அழுதாலும் தொழுதாலும் அன்னையே யார் எனக்கு உதவுவார்கள் ஆரறிவு கொண்டதோர் மனிதனாய் என்னை நீ அகிலத்தில் படைத்த பின்னால் வழிகாட்ட மறுப்பதும் நியாயமா என் விதியில் வடிந்து நீரோடலாமா அமாவை தீஸ்வரன் கோயில் வளர்தையல் நாயகியே வளம் வைக்கும் உமையே ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் புல்லாகி பூடாகி புழுவாகி இருந்தாலோ புலம்பியே தீர வேண்டும் பொன்னாக அணிகின்ற மனிதனாய் பிறந்து நான் காண வேண்டும் கல்லாகி நிற்கின்ற தெய்வம் நீ என காட்டிட விரைந்து வருக கனகனம் நீ தந்து காசியில் புகழ் தந்து காவலாய் நின்று அருள்க முல்லாக மலராக மோதிடும் வாழ்க்கையில் முற்று நான் உனை நம்பினேன் பிரியனின் தாயான உன்னிடம் முறையீடு செய்கின்றேன் பல்லக்கு பரிவாரம் பார்த்திடும் ராஜாங்க பவனியை எமக்கு அருள்க அம்மா தீஸ்வரன் கோயில் வளம் வளங்கான வைக்கும் உமையே ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி சக்தி ஓம் ஓம் எவருக்கு எது வேண்டும் என்பதை அறிந்த நீ ஏறிட்டு பார்க்கவில்லை இருகரம் கூப்பியும் சன்னதியில் நிற்கும் நான் எது கேட்டும் மாறவில்லை சிவல்புரியில் வாழ்கின்ற சிங்காரம் தந்ததோர் செந்தமிழ் கவிதை மூலம் பத்தையும் கேட்டு நீ சிரமத்தை அகற்ற வேண்டும் கவலைக்கு மருந்தாகும் கடவுளே உனை நம்பி காலங்கள் போக்கிவிட்டேன் காப்பாற்ற வேண்டியது உன் பொறுப்பல்லாது காசிலில் யார் பொறுப்பு மகள் கேட்டு தாய் எதுவும் மறுப்பதில் முறையில்லை மனம் இறங்கி வந்த அம்மா வைத்தீஸ்வரன் தீஸ்வரன் கோயில் வளர்தையல் நாயகியை வளம் காண வைக்கும் உமையே ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்